மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் நான்கை கரணம் என்பார்கள். இந்த கரணம் எப்போது சுத்தமாகும் என்றால் ஆண்டவனின் அருளால் சுத்த தேகம் பெற்றவர்களால் முடியும் என்கிறார் பெருமானார். மேலும் அருள் ஒளி கிடைத்தால் அத்தருணமே சுத்த கரணமாய் நிற்கும் என்கிறார். எப்படி அருள் கிடைத்த அந்த கன பொழுதிலே இந்த கரணம் சுத்த கரணமாய் நிற்கும் என்கிறார் பெருமானார். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பெருமானார் இன்னொரு முக்கியமான விஷயத்தை ஜீவகாருண்யத்தில் குறிப்பிடுகின்றார். என்னவென்றால், உள்ளபடி பசியால் வருந்துகின்ற ஜீவர்களுக்கு ஆகாரம் கொடுக்க நினைத்த போது நினைத்த புண்ணியரதின் மனம் வேறு பற்றுகளை விட்டு சுத்த கரணமாகி நிற்கிறது என்கிறார். ஆனால் தியானம் செய்ய நினைத்த போதும் நினைக்கின்ற போதும் கரணம் சுத்தமாகி நிற்கிறது என்று பெருமானார் எந்த இடத்திலும் குறிப்பிடவில்லையே.